அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அவினேஷ். நான் திருக்குறளிலிருந்து ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் வாண பெரிது. ஒரு வீட்டில் ஒரு அக்காவும் தம்பியும் வாழ்ந்து வந்தார்கள். ஒரு நாள் வழக்கம் போல் தம்பி காலையில் கிரிக்கெட்டை விளையாட சென்றான். தெரு முனையில் வந்தது பிறகு பக்கத்தில் ஒரு வயதான பாட்டி உட்கார்ந்திருந்தார். அவர் சொன்னார், தம்பி ஏதாவது சாப்பிட இருக்கிறதா, எனக்கு ரொம்ப பசிக்கிறது என்று கேட்டார் என்று அந்த பாட்டி கேட்டார். உடனே அந்த தம்பி வீட்டிற்கு சென்று அவன் அம்மாவிடம் என்ன நடந்தது என்று சொன்னான். உடனே அந்த அம்மா சொன்னார், அந்த இட்லியை போய் அந்த பாட்டியிடம் கொடுத்துட்டு வா என்று சொன்னார். உடனே தம்பி அங்கே சென்று பாட்டியிடம் இட்லிகளை கொடுத்தான். சாப்பிட்ட பிறகு அந்த பாட்டி சொன்னார், ரொம்ப நன்றி தம்பி, எனக்கு வயிறு ரொம்ப நிறைந்தது என்று சொன்னார். அக்கா மற்றும் தம்பி பக்கத்தில் இருக்கும் வீடில் ஒரு ஏழை பெண் வாழ்ந்து வந்தாள். ஒரு நாள் மாலையில் ஏழை பெண் அக்காவோட கதவை தட்டி கேட்டாள், எனக்கு ஒரு விசேஷம் இருக்கிறது, ஆனால் எனக்கு எந்த நகமும் போடுறது இல்லை, எனக்கு கொஞ்சம் உதவி செய்கிறீங்களா என்று அந்த ஏழை பெண் கேட்டாள். அந்த அக்கா சொன்னால், இந்த என்னுடைய தங்க நகையை வைத்துக்கொள், ஆனால் முடித்த பிறகு இங்க வந்து பத்திரமா கொடுத்துட்டு போ என்று அக்கா சொன்னாள். விசேஷம் முடிந்தது பிறகு அந்த ஏழை பெண் பத்திரமா அந்த தங்க நகையை அக்காவிடம் கொடுத்தாள். ரொம்ப நன்றி அக்கா, எல்லாரும் விசேஷத்தில் எல்லாரும் என்னை நான் ரொம்ப அழகாக இருந்தேன் என்று சொன்னார்கள். இப்போது அக்காவும் தம்பியும் இரண்டு பேரும் மக்களுக்கு உதவி செய்தார்கள். ஆனால் தம்பி தான் பெரிய உதவி செய்திருக்கிறான். விலையை பார்த்து பார்த்தால் தங்க நகைதான் அதிகமாக விலை இருக்கிறது. ஆனால் குரலை பார்த்தால் தம்பி தான் சரியான நேரத்தில் அந்த பாட்டியை காப்பாற்றினான். இல்லை என்றால் அந்த பாட்டி மயக்கத்தில் கீழே விழுந்திருப்பார்கள். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானம் பெரிது என்றால், இந்த ஒரு சின்ன உதவி சரியான நேரத்தில் செஞ்சாலும் அது உலகத்தை விட பெரியது. நன்றி.